இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நோர்வேயில் இருக்கிற அம்மா ஒரு ஆக்கள் இங்கே வந்திருக்கணும். அதனால் எங்கள்கிட்ட இவ்வளோ பொருட்களும் கேட்டிருந்திருக்கணும். இப்போ வாங்க நாங்கள் என்னென்ன பொருள்கள்னு பார்க்கலாம். இந்த பெனங்குட்டான் வந்து ஒரு கிலோ கேட்டிருந்தார், காக்கா கிலோ பேக்கெட் வேண்டி வச்சுருக்கிறேன். அதோட பத்தியத்தூள் வந்து அரை அரை கிலோவா ஒன்றரை கிலோ. மற்றது இது வந்து பருப்பும் வேணுமாமன்னு சொல்லி அங்கே இங்கே நல்ல இது நல்ல பருப்பு உங்களுக்கு அவியக்கூடிய பருப்பு இருக்காமன்னு கேட்டால் பின்ன ஒரு கிலோ வேண்டி வச்சுருக்கிறோம், நல்ல மஞ்சள் பருப்பு. அதோட வந்து மாசிச்சம்பல், ஊறுகாய் ரெண்டு போத்தல், இந்த என்னது வடகம் வந்து இருபத்தஞ்சி போட்டது ஒன்று வாங்கி வச்சுருக்குறோம் கடையில். இது வந்து அரிசிமா ரெண்டு பேக்கெட்டு. இது வந்து மல்லித்தூள், இது வந்து வெட்டுத்தூள், இது வந்து பகோடா மிக்சர். மற்றது வந்து இது மூன்றரை கிலோ தட்டை வடை தான் கூட கேட்டிருந்தவ. மற்ற கறித்தூள் வந்து மூன்று மூன்று கிலோ ஒவ்வொரு ஒரு கிலோவும் அரை அரை கிலோ ரெண்டு பேக்கெட்டும். இவ்வளவு தான் அந்த அம்மா எங்கள்கிட்ட இப்போ கொண்டு போய் சாப்பிட்டு பார்க்க போகிறாவாம். அதோட இது மட்டும் இல்லை, அரிசிமா கூட எங்கள்கிட்ட பார்சல் பண்ணியிருக்கிறா. அதை வந்து தான் போ தான் இங்கே இருந்து இதை உலகத்தையும் கொண்டு போகிறோம். வடை வந்து கூட பெட்டியலுக்குள்ள போட்டால் உடையும் தானே, அதனால் கையில் கொண்டு போகிறாவாம். மற்றது வந்து மிச்ச பொருள்கள் இன்னும் கொஞ்சம் கூட கூட தூளுகள் கொஞ்சம் கொஞ்சம் ச பொருள்கள் சொல்லியிருந்தவா அதுகளை வந்து என்ன பார்சல் பண்ணி விடட்டுக்குமாமன்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்கிறேன். நான் அந்த பார்சல் போடைக்குள்ளேயும் உங்களுக்கு அந்த பொருட்களை போடுவேன். ஓகே, இவ்வளவு தான். இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கு தேவைன்னு நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் நான் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ வந்து இந்த அம்மா வந்து இங்கே வீட்டு எடுக்க வர போகிறா, அதனால் டக்கு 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 டக்குன்னு மேசையில் அடுக்கி போட்டு இப்போ கட்டிங் போட்டாச்சு. ஓகே, இவ்வளவு தான். இனிமேல் நாங்கள் போய் என்ன சாப்பாடு போய் பார்த்துருவோமா? பாருங்க உறவுகளே, இந்த இன்னும் எங்களுக்கு இந்த மாங்காய் மரம் உண்மையில் ஒவ்வொரு வருஷமும் ஒருக்கா தான் காய்க்கிறது. இந்த வருஷம் என்னடா நெடுவ காய்க்குதுன்னு பார்த்தால் ஒரு பக்கம் நாங்கள் ஆஞ்செடுக்க இப்போ இந்த மற்ற பக்கம் பிஞ்சு பிடிச்சி பிடிச்சி நாங்கள் இப்போ மாங்காய் வந்து எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். பாருங்க, அப்புறம் ஒரு பக்கம் சின்ன காய்க்க இப்போ இந்த ஒரு பக்கம் பூ பூக்குது பாருங்க. அந்த மாதிரிக்கு எங்களுக்கு ஏதோ கடவுளேண்டு ஒரு மாமரம் வந்து அமைஞ்சபடியாக எங்களுக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த மருந்துகள் ஒன்றும் அடிக்காமல் பாருங்க, பார்த்தீங்களா? இந்தா பிஞ்சு பிஞ்சா பிடிச்சு கொண்டே இருக்குது. ஆனால் சில சில இடங்களில் சீசனுக்கு சீசன் காய்க்கும். ஆனால் இந்த முறை என்னவோ தெரியல, எங்களுக்கு கடவுள் ஒரு இந்த மாமரத்தில் மாம் மாங்காயாவது எங்களுக்கு தருகிறார். அதோட தம்பிக்கு நல்ல விருப்பம். உண்மையில் இப்படி இப்படி வந்து வந்து இப்போ இந்த பிஞ்சு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலே ஆகும் பெருசாக வேற. இருந்தாலும் அதே பெரிய ஒரு சந்தோஷமே எங்களோட வீட்டிலேயே எடுத்து நாங்கள் மாம் மாங்காய் மாம்பழம் சாப்பிடுவோம்ன்றது. ஓகே பாருங்கோ. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும் என்று சொல்லிக்கொண்டு இப்போ வந்து மாமரத்தில் கிடக்கிற பிஞ்சுகள் எல்லாம் உங்களுக்கு காட்டி இருந்தது பார்த்தீங்களானே. ஓகே, என்னென்னு சொன்னால் நீங்கள் நினைப்பீங்க என்னடா இங்கே மாமரத்தில் மாங்காய் எல்லாம் காட்டுறோம் நாங்கள்லாம் சாப்பிடலாமே இருக்கேன்னு சொல்லி. ஓகே, நான் என்ன சொன்னால் உங்களுக்கு அந்த காய்க்கிறது நல்ல மரங்கள் செடிகளை எப்படி காட்டக்குள்ள உங்களுக்கு அழகாக இருக்குமென்று போட்டு காட்டுறது. அதாவது நீங்களும் இங்கே நினைக்கிற யாரும் உறவுகள் வரைக்குள்ள எங்கள் என்னட்ட இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்களும் என்னோட சாப்பிட்டு போகலாம்.
ஓகே, நாங்கள் இப்போ என்ன சாப்பாடு போய் பார்த்துருவோமா? இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன சாப்பாடு செய்து காட்ட போகிறோம்னு சொன்னால் சீனி அரியதரம் தான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அதாவது பயிற்சி வகுப்பாக இது உங்களுக்கு பார்த்தா விளங்கத்தக்கதாக மேலே இப்போ பார்த்த உடனேயே நீங்கள் இதை விளங்கி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஏற்கனவே நான் முதல் சீனி அரியதரம் வந்து நான் பெரிய ஓர்டருக்கு செய்த நான் அப்போ வீடியோ போட்டேன் நான். அதாவது அது வந்து நான் தனியாக வெள்ளை பச்சை அரிசியை ஊற வச்சு எடுத்து தான் சீனி அரியதரம் செய்த நான். இந்த முறை நாங்கள் பொங்கல் செய்கிற அரிசி இருக்குத்தானே, தீட்டல் பச்சை அரிசியில் தான் இன்றைக்கு உங்களுக்கு இந்த சீனி அரியதரத்தை நான் செய்து காட்ட போகிறேன். இது வந்து பழைய முறைப்படியாகவும் நீங்கள் நினச்சிக்கொள்ளலாம். பழைய முறையில் வந்து வெள்ளை அரிசியில் யாருமே சீனி அரியதரம் செய்கிறதில்லை. இந்த சிவப்பு பச்சை அரிசியில் தான் போட்டு ஊற பண்ணி போட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் அதை எடுத்து அதெல்லாம் அந்த என்னது போடுறவியல் குருணி குருணிகள் எல்லாம் எடுத்து அதையெல்லாம் பதத்துக்கு காய்ச்சி தான் விடுறவியல் பழைய காலத்தில். அந்த குருணல் ஒன்றும் காய்ச்சாமல் அந்த பத அந்த என்ன சொல்கிறது அதை கஞ்சி, அந்த குறுநல் கஞ்சின்னு சொல்கிற அந்த ப அதொன்றும் காய்ச்சாமல் இன்றைக்கு உங்களுக்கு நான் செய்து காட்ட போகிறேன். அதெல்லாம் எடுத்து செய்கிறோன்னு சொன்னால் சரியான கஷ்டம். அப்படி ஒரு தரமே சீனி அரியாரம் செய்து இப்போதைய காலத்தில் பிடிக்க மாட்டினோம். அதாவது இப்போவே சீனி பானிக பாகுல வந்து ஒரு தரமே இந்த சீனி அரியாரத்தை செய்கிறதில்லை. சீனியை போட்டு அதை ஏதோ மசிச்சு கு குள்ளாச்சி போட்டு தான் அதை சுடுறவியல். அது வெறும் கல்லாக வரும். இது வந்து நல்லா சொப்டாக உங்களுக்கு நான் செய்து காட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் சுலபமாக இதை செய்து கொள்ளலாம். அதாவது இது நான் என்ன காரணத்துக்கு இன்றைக்கு செய்து போட போகிறேன்னு சொன்னால் தீபாவளி முன்னிட்டு உங்களுக்கு இந்த சீனி அரியாரத்தை செய்து காட்டுறேன். ஓகே, இப்போ நாங்கள் அந்த சீனி அரியாரத்தை போய் செய்ய வலிக்கிடுவோமா? அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனை முருகா கிளிக் பண்ணிவிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து நாங்கள் தீட்டல் பச்சை, அதாவது பொங்கல் அரிசி, இந்த பாருங்கோ சிவப்பரிசி, இதுதான் நான் இன்றைக்கு சீனி அரியாரத்துக்கு எடுத்துருக்கிறேன். அதாவது ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சுட்டு இப்போ வந்து நான் வேறு வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இனிமே போட்டு நாங்கள் இதை மிக்சி கப்பில் எடு அடிச்செடுப்போம் மாவா. அடுத்தது வந்து நான் வந்து எடுத்தது வந்து அரை கிலோ அரிசி, அதாவது எங்களோட கப் கணக்கில் ரெண்டு கப் அரிசி எடுத்துருக்கிறேன். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இந்த அரிசியை முதல் வடிவாக மிக்சியில் போட்டு நல்லா மாவாக அடிச்செடுப்போம். குருணல் ஒன்றும் வேண்டாம் எங்களுக்கு, மாவாவே அடிச்செடுப்போம். வாங்க இப்போ நாங்கள் என்னென்ன பொருட்கள்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருளே இந்த அரிசி மாவும் இந்த சீனியும் எண்ணெயும் தான் இதுக்கு தேவையான பொருட்களே. இப்போ வந்து நாங்கள் எண்ணெய் வந்து நான் அங்கால வச்சிருக்கிறேன். அரிசி மாவு வந்து சரியாக அரை கிலோ ரெண்டு கப் எடுத்துருக்கிறேன். அதை வந்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறேன், ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்தது வந்து சீனி சீனி வந்து இதில் ரெண்டு கப்புன்னு சொன்னால் ஒரு கப் சீனி காணும். அதாவது அரை கிலோ அரிசிக்கு கால் கிலோ சீனி. வட்டிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்னு பாருங்க. அரை கிலோ அரிசி எடுத்து நீங்கள் நனைய போட்டு அடித்து எடுத்தீங்கன்னு சொன்னால் கால் கிலோ சீனி எடுங்கோ. அது நான் நிறையிலேயும் சொல்லியிருக்கிறேன், கப் கணக்குலேயும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்போ ஒரு பக்கமாக சீனி இருக்கட்டுக்கும், இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நான் வந்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கிற மாவை போட்டு ஒரு கால் அரிச்சு எடுக்க போகிறேன். என்ன நான் வந்து குறுநல் ஒன்றுமே எடுக்க இல்லை, இப்படியே நாங்கள் அரிச்சு எடுப்போம். பாருங்க, மாவெல்லாம் நல்ல வடிவாக நாங்கள் அரைச்சிட்டோம். மாவை வந்து நம்ம ஒரு பக்கமாக மூடி வைப்போம். இப்போ வந்து நாங்கள் அடுப்பு வந்து மூட்டிட்டோம். இப்போ வந்து அடுத்தது சட்டி கொண்டு வச்சு கொள்ளுவோம். அதில் வந்து இப்போ நாங்கள் சீனி பானியை காய்ச்சி எடுக்க போகிறோம். சீனி பாகு. இப்போ அதுக்கு வந்து வேறுங்க எடுத்து வச்சுருந்த சீனி போடுறேன், அரை கால் கிலோ. அதோட தண்ணி வந்து உங்களுக்கு என்னென்று தண்ணின்ற அளவு சொல்கிறேன்னு சொன்னால் நான் வந்து இதுக்குள்ளே விட்டே காட்டுறேன்னு பாருங்க. தண்ணி வந்து இந்த இந்த சீனிக்கு மேலால் இந்த இப்படி விட்டீங்கன்னு சொன்னால் சரி, உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும். இந்த சீனி பாவுவை பாருங்கோ, இந்தா இந்த சீனி பாவுன்ற இந்த சீனி வந்து இந்த இவ்வளோத்துக்கு தெரிய வேணும். இந்த உங்களுக்கே பார்த்தா விளங்கும். என்ன சொன்னால் தண்ணின்ற அளவு நான் சொல்லலை. அதாவது நீங்கள் ஒரு கப் அளவில் தண்ணி விட்டால் காணும். நான் வந்து கப்பை கொண்டு வரையில, அதனால் அந்த அளவை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒரு கப் நீங்கள் குடிக்கிற டீ கப்பால் ஒரு கப் தண்ணி விட்டால் போதுமான அளவில் இருக்கும் இந்த பாவு காய்ச்சுறதுக்கு. இப்போ வந்து இதை வந்து நாங்கள் காய்ச்சி கொள்ளுவோம். பாருங்க, இந்த சீனி வந்து வடிவாக கரைஞ்சி கொதிச்சு கொண்டு இருக்குது. ஆனால் இந்த பதம் வந்து உங்களுக்கு நீங்கள் கண்ணை வடிவாக நினைச்சி வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து நீங்கள் ஈஸியாக செய்து கொள்ளலாம். இந்த பணியாரத்தை சீனி அரியாதரத்தை நீங்கள் வடிவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்து கொள்ளலாம். இந்த பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சீனியெல்லாம் நல்ல வடிவாக கரைஞ்சிட்டுது. அதோட வந்து நாங்கள் ரெடி பண்ணி மா ஒரு பக்கம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அதோட ஒரு தட்டில் தண்ணி விட்டு வச்சுருக்க வேணும், ரெட்டியாக தண்ணி விட்டு வச்சுருக்க வேணும். மற்றது வந்து இன்னும் ஒரு விஷயம், இஞ்சால சீனி பாவு வந்து ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்குது. கொஞ்சம் லேட்டாக நான் அந்த பதத்தை உங்களுக்கு காட்டுவேன். கிட்ட வேற அந்த தண்ணியில் தான் நாங்கள் விட்டு உங்களுக்கு எப்படி செக் பண்ணுறேன்னு கா செஞ்சு காட்ட போகிறோம். அதில் தான் இருக்குது விஷயம். அந்த பாவு எப்படி பதத்தில் எடுக்கிறேன்னு சொல்லி அந்த தண்ணியில் தான் இந்த சீனி பாவை ஊற்ற போகிறேன். ஓகே, அந்த பதம் உங்களுக்கு காட்டுறேன். அதோட இன்றைக்கு நான் வந்து இருக்கிற இடம் வந்து ஒரு புது இடமாக உங்களுக்கு அமையும் இன்றைக்கு. ஏன்னு சொன்னால் எங்களுடைய மாமரத்துக்கு கீழே தான் இன்றைக்கு இருக்கிறோம். அதாவது எங்களுடைய ரோட்டு பக்கம் சிவற்கரியா இப்படி இருக்கிறோம். என்ன சொன்னால் இந்த இந்த சீட்டை இதுக்கு மேலே போட்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இதில் மழையெல்லாம் பிடிச்சி இப்போ வந்து ரெண்டு நாள் மழை தான், ஆனால் டக்குண்டு பாசி பிடிச்சிடுது. அதோட இந்த நான் இருக்கிற இடத்துல பாய் போட்டுட்டு இருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கொங்கிரீட் நிலத்தில் பாயை போட்டு இருக்கிறேன். அது வந்து இந்த மழை தண்ணி பட்ட உடனே அந்த கொங்கிரீட் நிலமெல்லாம் பாசி பிடிக்க வலிக்கிட்டுடுது. அதனால் இந்த பார்க்க கொஞ்சம் வீடியோவில் அரியண்ணமாக தான் இருக்கும். அதனால உங்களுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கிறேன்.
இதுக்கு வந்து நாங்கள் இன்னும் கல் பதிக்க இல்லை, அதனால் சேப்படுத்திட்டு அப்புறம் ஒரு காலம் கல்லை பதிப்போம். அதை தொடர்ந்து இந்த இருக்கிற இடமும் நல்லா இருக்கும்னு சொல்லுங்க. என்னென்னு சொன்னால் இந்த இது வந்து நான் ஏற்கனவே இந்த கீழே போட்டு இருக்கிற சீட்டை தான் இதில் கொண்டு வந்து போட்டுருக்கோம், கொஞ்சம் பாசிகள் தெரியக்கூடாதுன்றதுக்காக. ஓகே, சமாளித்து நாங்கள் வீடியோவை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வாங்க நாங்கள் அடுத்த ப பதத்தை ஒருக்கா காட்டுவோம். ஆனால் இதில் வந்து பதம் இன்னும் வேற இல்லை. இங்கே இந்த சீனி வந்து எல்லாம் க கரைஞ்சி கம்பி பதத்தை தாண்டிட்டுது, இந்த தடிச்சு கொண்டு வருது. இப்போ வந்து நான் உங்களுக்கு அந்த பதத்தை காட்டுவேன். இப்போ வந்து இந்த பாகு ஒருக்கா வந்து நாங்கள் இந்த தண்ணியில் விட்டு பார்ப்போம் என்ன பருவத்தில் இருக்குன்னு சொல்லி. ரெண்டு தரம் விட்டு பார்த்தா தான் அது இது விளங்கும். இந்தா ஓகே, எங்களுக்கு வந்து பதம் சரியாக வந்துட்டு. நான் வந்து முதல் திறமே பார்த்தீங்களா நல்ல பதத்தில் எடுத்துட்டேன். இந்த இந்த மாதிரிக்கு வர வேணும். இந்த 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 மாதிரிக்கு உருளையாக வர வேணும். உருளையாக வந்தால் எங்களுக்கு சீனி பதம் வந்து ரெடி ஆகிட்டுது. ஓகே, இனிமேல் வந்து நாங்கள் மாவில் ஊற்றி கிண்ட வேண்டியதுதான். இதுதான் பதமாக ஒரே தரத்துலேயே காட்டிட்டேன் உங்களுக்கு. ஓகே, இப்போ வந்து பாருங்க, இந்த பாகுவை இந்த மாவுக்குள்ளே ஊற்றுவோம். ஊற்றி ஊற்றி நாங்கள் வடிவாக தான் கிண்டி கொண்டிருப்போம். பார்த்தீங்களா, ஃபுல்லாக பாகு விட்டுட்டேன். இனிமேல் தான் கிண்டி எடுப்போம். இப்போ வந்து நல்ல வடிவாக கை விடாமலுக்கு இந்த கரையில் கிடக்கிற மாவெல்லாம் எடுத்து இந்த பாகுவில் சேர்ற மாதிரிக்கு நாங்கள் வடிவாக கிண்டி எடுக்க வேணும். பார்த்தீங்களா, நான் வந்து அந்த தீட்டல் பச்சை அரிசி போட்டபடியாக தான் ப்ரௌன் கலரில் வருது. நீங்கள் வந்து வெள்ளை அரிசியும் பாவிச்சு கொள்ளலாம். நான் வந்து வடிவுக்கு அதில் தான் செய்கிறேன். நான் இப்போ வந்து இது சத்தும் கூட தானே இதில் செய்வோம்னு வலிக்கிட்டு இருக்கிறேன். பாருங்க, நல்ல வடிவாக எனக்கு பதம் நல்லா இருக்குது. பாருங்க, உங்களுக்கே பார்த்தா விளங்கும். இந்த கிடக்கிற மாயெல்லாம் நல்ல வடிவாக நீங்கள் இந்த மாவில் சேர்ற மாதிரிக்கு கிண்டி எடுங்க. இந்த சீனி பாவு பாருங்க, மாவோட நல்ல இரு இறுக்கமாக வருது பாருங்க. இந்த மாதிரிக்கு வேற வேணும். இந்த அது முதல் வந்து கொஞ்சம் தண்ணி பிடிப்பாக இருக்குன்னு இப்போ வந்து கொஞ்சம் அந்த சீனி பானி வந்து மாவில் இழுக்க வலி கிடைக்கக்குள்ள உங்களுக்கு நல்ல பதமாக வந்துடும் பாருங்க. அப்புறம் அப்படியே நீங்கள் இருக்க எனக்கு வேற இல்லையே, எனக்கு ரீ கொண்டு வேற இல்லையே வேற இல்லையேன்னு நீங்கள் எதுவும் மாவை போட்டு குழப்பினீங்கன்னு சொன்னால் அது வந்து சீனி அரியாரம் கல் மா வரும். மற்றது உள்ளுக்குள்ளே எல்லாம் பச்சை அவியாத மாதிரி வரும். இந்த மாதிரிக்கு நான் சொல்லி தந்த பதத்துக்கு காய்ச்சி எடுங்க. நான் வந்து பாருங்க நல்ல பதமாக குழச்சி எடுத்துட்டேன். உங்களுக்கே விளங்கும். இந்த இந்த கிண்ட கிண்ட சீனி பாவும் நல்லா இறுகி கொண்டு வருகுது. இப்போ வந்து நாங்கள் இந்த சீனி பானியை காயாமல் விடுறதுக்காக இந்த இந்த தடியொண்டை வச்சு இப்படி கிண்டினீங்கன்னு சொன்னால் நல்லது. இப்போ எனக்கு சுடுவுது, சீனி வந்து சரியாக சுடுவுது. ஓகே, இந்த பதத்தில் வச்சு நாங்கள் வந்து மேலால் கொஞ்சமாக எண்ணெய் விட போகிறோம். பார்த்தீங்களா, தேங்காய் எண்ணெயோ நீங்கள் மரக்கறி எண்ணெயோ இந்த மாவு வந்து காயாத மாதிரிக்கு இப்படியே விட்டுட்டு இந்த மாவு எல்லாத்தையும் வள்ளிச்சு இந்த மாதிரிக்கு செய்து விட்டீங்கன்னு சொன்னால் சரி. இப்படி எண்ணெய் வந்து எல்லா இடமும் இந்தா சேர்ற மாதிரி. இந்தா நான் கொஞ்சமாக தான் உங்களுக்கு இதை சொல்லித்தரணுமென்று செய்கிறேன். என்னென்னு சொன்னால் எல்லாமே இனிப்பை நாங்கள் செஞ்சு செஞ்சு சாப்பிட இயலாது. ஓடர்களும் மாறி மாறி எல்லோரும் கேட்டிருக்கீங்கன்னா நம்ம ஓடர்கள் செய்யல நான் பெரிய வீடியோலெல்லாம் எடுக்க கஷ்டமாக இருக்குது. அதனால் உங்கள் உங்களுக்கு சின்ன ஒரு கொஞ்சமாக போட்டு உங்களுக்கு செய்து காட்டுறேன். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நாங்கள் எண்ணெயை விட்டோம்னு சொன்னால் இப்போ நாங்கள் இப்படி அள்ளி அள்ளி போடைகளை எண்ணெயோட எண்ணெயாக இந்த எண்ணெயும் அந்த சட்டிக்குள்ளே போயிடும். இவ்வளோ தான் வேலை. இதை நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு சுட்டிங்கன்னா இன்னும் நல்லது. இப்படியே உடனேயும் நீங்கள் சுட்டுக்கொள்ளலாம். அப்போ நாங்கள் இனிமேல் என்ன செய்வோம்னு சொன்னால் இனிமேல் நாங்கள் எண்ணெயை கொதிக்க வைப்போம். இப்போ பார்த்தீங்களோன்னு சொன்னால் எண்ணெய் வந்து நாங்கள் கொதிக்க வச்சிட்டோம். ஒரு அளவான மாண்டபடியாக நான் அளவான எண்ணெயே கொதிக்க வச்சிட்டேன். கொஞ்சம் கொதிக்கத்தான் நாங்கள் இந்த சீனி அரியாரத்தை சுட்டெடுக்க வேணும். நான் சொன்ன மாதிரி சீனி அரியாரத்துக்கு எப்படி சீனி பாவு காய்ச்சணுமோ அதே மாதிரி காய்ச்சி கொள்ளுங்க. நான் வந்து முதல் பாவு உங்களுக்கு ஒரு பதத்தில் காட்டுவோம்னு படிக்கிட்டு நான் அது வந்து காட்டுற கடையில் வந்து சீனி பாவு எனக்கு என்னுடைய பதத்துக்கு வந்ததால் நான் உங்களுக்கு அந்த பதத்தையே சரியான பதத்தையே உங்களுக்கு காட்டிட்டேன். தண்ணிக்குள்ளே விடைக்குள்ளே அந்த மஸ்கெட் பதம் மாதிரி உருளை வேணும். உரு உருண்டுச்சேன்னு சொன்னால் சரி, நடு நுழண்டு இருந்தால் அந்த தண்ணிக்குள்ளே விடைக்குள்ளே அந்த எட்டு இப்படி நடு நுழண்டு இருந்தால் அதுதான் பதம். கவனமாக ரெண்டு மூணு தரம் காய்ச்சி காய்ச்சி விட்டு விட்டு பாருங்க. நான் முதல் செய்த சீனி அரியாரத்தில் ரெண்டு மூணு தரம் விட்டு காட்டியிருக்கிறேன். இருந்தாலும் இதுதான் பதம். கவனமாக நீங்கள் விட்டுடுங்கோ. கம்பி பதம் மற்றது வந்து சீனி பாவு காய்ச்சி பலகாரங்களுக்கு மேலே ஊற்றி இருக பண்ணுவீங்களா அந்த பதத்துக்கெல்லாம் போயிடாதேங்கோ. போனீங்கன்னு சொன்னால் இந்த சீனி அரியாரத்தை நீங்கள் பதத்துக்கு எடுக்க மாட்டீங்கள். ஓகே, உங்களுக்கு சொல்கிறதெல்லாம் நான் வடிவாக சொல்லி இருக்கிறேன். சில உறவுகள் வந்து கிண பேர் நான் முதல் போட்ட சீனி அரியாரம் எல்லாம் வந்து நான் அதையே பார்த்து சரியான பதம் பிடிச்சு எனக்கு சொல்லி இருக்கணும், நல்லா செஞ்சு எங்களுக்கு வந்திருக்குன்னு சொல்லி அவிகளுக்கும் பெரிய ஒரு நன்றி அதில் சொல்லி கொண்டிருக்கிறேன். என்ன சொன்னால் நான் முதலும் அவிகளுக்கு சொன்னான், ஓகே நன்றி, நீங்கள் செய்து சாப்பிட்டதே பெரிய இது. அவே பெரிய சந்தோஷப்பட்டது என்னென்னு சொன்னால் நீங்கள் செஞ்சு காட்டின மாதிரி எங்களுக்கு சரியான பதம் வந்திருக்குன்னு சொல்லி. ஓகே, உண்மையில இந்த கலர் அரிசி மாவும் கொஞ்சம் வடிவில்லாட்டாலும் சாப்பிட டேஸ்டியாக இருக்கும். அதாவது சுகர் விரதக்காரருக்கெல்லாம் சில வெள்ளையெல்லாம் பெருசாக பிடிக்காது. இந்த அரிசி மாவுலேயே நீங்கள் செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். ஓகே, இப்போ வந்து வாங்குவோம். நாங்கள் எண்ணெய் வந்து கொதிக்கட்டுக்கும் பொரிச்செடுப்போம். அந்த எங்களுக்கு எண்ணெயெல்லாம் நல்ல வடிவாக கொதிச்சுட்டுது. இப்போ வந்து நாங்கள் சீனியரியத்தை போடுறதுக்கு முன்னாடி இப்படி கண்ணை கண் கிண்ணி ஒன்று வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் எடுத்து போட்டால் எங்களுக்கு அந்த எண்ணெய் இருந்தாலும் வேறு இந்த கீழ் கிண்ணிக்குள்ள ரங்கிடும். அதோட பேர்ந்தெடுத்து இந்த பேப்பரில் கொட்டி கொள்ளலாம். இப்போ வந்து அதுவும் ஆயத்தப்படுத்தி வச்சுட்டேன். இப்போ வந்து நாங்கள் சீனியரியத்தை எப்படி எடுக்கலாம்னு வாங்க பார்க்கலாம். இப்போ மாவு பார்த்தீங்களா, அந்த நல்ல பதமண்டபடியாக இந்த இந்த பொழு பொழுண்ட அந்த இப்போ அந்த மாவுக்கு மேலேயே தெரியுதா உங்களுக்கு அந்த பொழு?
கும்பளை வேறு தெரியும்.
ஆ, அதுதான் அந்த பதம். இந்த இந்த சீனி ஏரியா நல்ல பதமாக வர்றது இதுதான். இந்த இந்த உங்களுக்கு போல இந்த பார்த்தீங்களா மாவு இந்த ஓட்டை வச்சுருக்கேன், நல்ல பதம்.
ம் ஓ
இப்போ வந்து நாங்கள் கொஞ்சம் இப்படி நடுவால் கிள்ளி கிள்ளி இப்படி சின்னனா பாருங்கோ, இந்தா இந்த மாதிரிக்கு உருண்டையாக உங்களுக்கு எவ்வளோ சைஸாக வேணுமோ அவ்வளோ அதுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த இந்த எண்ணெய் வாரது இந்த கையில் பார்த்தீங்களா மா வந்து ஒன்று மொட்டையில் உங்களுக்கு எவ்வளோ இந்த இந்த கையும் இந்த மாவும் ஒரே கலரில் கிடக்குற மாதிரி கிடக்கு. ஓகே, இந்தா இப்படி மெல்லி ஒரு அமத்தர் கடுமையாக அமத்த தேவையில்லை. இப்படி ஒரு மெல்லி அமத்தர் இப்போ நாங்கள் எண்ணெயில் போட்டுக்கொள்ளுவோம். பாருங்கோ, இப்போ அது பொரிஞ்சு கொண்டு இருக்குது. அடுப்பை வந்து மெல்லிசாக போட்டுருங்கோ, இல்லைன்னா டக்குன்னு கருவிடும். மெல்லிய பதமாக எடுக்கணும். இந்த இப்படி வேற வேணும் பார்த்தீங்களா, இந்த இப்படி வேற வேணும், பொங்கி கொண்டு வருது பாருங்கோ. மெல்லிசாக தட்டி தட்டி விட்டு நாங்கள் கருவாமலுக்கு எடுக்க வேணும். இப்போ வந்து நாங்கள் இன்னும் போடலாம். இந்த ஒரு ப ஒன்றொண்டா போட்டு ரெண்டு ரெண்டா அப்படி அப்படி ஒரு ஆள் இன்னும் ஒரு ஆள் இப்போ கிணக்குன்னு சொன்னால் அப்படி ஒரு ஆள் போட போட எடுக்கலாம். இது கொஞ்சம் தானே வேறுங்க. அதுவும் முதல் போட்டது வந்து சில வழியிலே அந்த என்னன்னு சொல்கிறது அந்த எண்ணெயில் முதல் போடுற பலகாரம் எதுவுமே அந்த ஒரு இதாக வரும். மற்றது போடுங்க பாருங்க, நல்லா பொங்கி கொண்டு வருது பாருங்க. சரியான பதமாண்டா இந்த இப்படி இப்படி மா வந்து பிளக்க வேணும். இந்தா ஏன்னா இப்போ வந்து நாங்கள் மற்றதையும் போட்டுக்கொள்வோம்.
ஓ ஓ
அது ஒரு பக்கம் வேட்டுக்கும், மற்றதையும் போடுவோமா. இப்படி கணக்கு திறம் காட்டி கொண்டு இருந்தாலும் இதானே இப்படியே நாங்கள் வேணுங்க இந்த மாதிரிக்கு எடுத்து போட அப்படியே போட வேண்டிய ஒரு பக்கமாக. பார்த்தீங்களா, இது வந்து எடுக்கலாமா? சரி, இது எங்களுக்கு நல்ல பதம். இங்கே பஞ்சு மாதிரி இருக்குண்ணா
ரைட், இதுதான் பதம்.
பார்த்தீங்களா, நல்ல பதமாக வந்திருக்கு. பார்த்தீங்களா, நல்ல பதமாக இருக்குது. இப்போ வந்து இப்படியே நாங்கள் அதை வடிய வடிய வச்சு கொண்டு மற்றதை போட வேண்டிய இங்கே இப்படி மாறி மாறி இஞ்சால உண்டை போட்டு இஞ்சால உண்டை எடுக்க. சரி, இங்கே பார்த்தீங்களா நல்ல பதம். அது வந்து கருக்க விட்டுறாதேங்க. அந்த மாவுண்ட கலர் ரெண்ட வழியாக தான் அந்த அப்படி கலர் இருக்குது. எனக்கு கருக்கையில் நல்ல பதமாக இருக்குது பார்த்தீங்களா. பார்த்தீங்களா, ஒன்று போட்டு ரெண்டு போட்டு இப்போ நாலஞ்சும் போட வலிக்கிறேன்னு சொன்னால் அது ஒட்டுப்படையில் நல்ல பதம் தானே. ஸ்டார்டில் அள்ளி போட்டுறாதேங்கோ, இப்போ அந்த டக்குன்னு ஒட்டுப்பட வலிக்கிட்டுரும். அதனால் அளவளவாக போட்டுட்டு இப்படி இப்படி அளவளவாக ரெண்டு ரெண்டு எடுத்தீங்கன்னா இந்த பேப்பன் மாதிரியும் கிட கிட்டத்தட்ட என்ன இந்தா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களோ.
நல்ல பார்க்கவே நல்ல இதாக இருக்குது.
இது இப்போ வேகணும், வேகட்டுக்கும் அந்த போட நல்ல பொறுமை கொண்டு வருது தெரியுமோ, நல்ல பதம்.
அதான் பதம்.
ஓகே, எங்களுக்கு இதுவும் நல்லா பொரிஞ்சிடுது பாருங்க. இதையும் எடுத்துக்கொள்ளுவோம்.
நல்ல பதமாக வந்திருக்கேண்ணா.
நல்லா பார்த்தீங்களோ என்ன வேறு கிடக்கண்டே அரிசிமா சிவப்பு கலர் தான், ஆனால் அப்படியே இருக்கு.
ஓகே, இனிமேல் வந்து நாங்கள் எல்லா சீனி அரியதரத்தையும் சுட்டு போட்டு பார்ப்போம் என்ன.
Right, okay,
okay, நாங்கள் எங்களுக்கு வந்து சீனி அரியதரம் வந்து சுட்டு முடியுது பாருங்கோ. பார்த்தீங்களா, இந்த வளைச்சி வளைச்சி சுட்டாச்சு. இதுக்குள்ள கிடக்கிற மிச்ச எண்ணெயை நாங்கள் அந்த சுடுற சட்டிக்குள்ளேயே ஊற்றி கொள்ளலாம் இப்போவே. என்ன சொன்னால் அந்த உங்களுக்கு பதமாக வாரதுக்கு தான், இந்த கையால் விட்டா பதமாக வாரதுக்கு தான் நான் இப்போ உங்களுக்கு இந்த எண்ணெயை விட்டு காட்டினேன். பார்த்தீங்களா, எண்ணெய் கொஞ்சம் மிஞ்சி இருக்குது. நீங்கள் அளவான எண்ணெயை ஊற்றுறோன்னா ஊற்றுங்கோ. இந்த சீனி ஏரியாத்தில் வந்து எண்ணெய் வருமானு நினைக்காத, உங்களுக்கு மேலே எண்ணெயை விட்ட உடனே அது வந்து நாங்கள் பொரியைக்குள்ளேயே போயிடும் இந்த எண்ணெயெல்லாம். இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ளே போட்டுக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் பொரிச்ச சீனி எரியதரத்தை நாங்கள் வேறு ஒரு பேப்பரில் இந்த போட்டு வச்சுக்கோம் ரேயில் அதில் கொட்டி கொள்ளுவோம். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு, பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களோ?
கல கல கலாண்டு நல்லா இனிமேல் வந்து இந்த சூட்டோடு இருக்கிறத விட இறுகி கொண்டு வர இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வேணா.
அதான்
ஓகே, சீனி அரியதரம்டா சீனி அரியதரமாக தான் நல்லா வந்திருக்குது. உண்மையில் பார்த்து செய்கிறாங்களுக்கு உண்மையில் நல்ல இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக பார்த்து செய்யுங்கோ. சரி, எனக்கு வந்து முடிகிற கிட்ட வந்துட்டு இன்னும் ஒரு நாலு தான் கிடக்கு. அதையும் போட்டு ராக்கினு சொன்னால் இனிமேல் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, நாங்கள் இப்போ வந்து சீனி அரியதரம் எல்லாம் வடிவாக சுட்டுட்டோம். வாங்க இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா என்ன வேறு? இப்போ வந்து முதல் ஒன்று பிச்சு பார்த்தனா இந்த இந்த தோல் புரும்பா இந்த இப்படி புரும்பா வேற வேணும் வேணாம் சீனியர்.
சீனியா சுட்டா இப்படி வரணும்.
பார்த்தீங்களா இப்படி வேற வேணும். இப்போ வந்து நான் அது ஒரு பக்கம் இருக்கட்டுக்கும். இப்போ வந்து வேறு ஒன்றை பிச்சு பார்ப்போம். ஆனால் இது வந்து அடுத்த நாள் இன்னும் வச்சு சாப்பிட இது உடனே எல்லோ.
இது உடனுடனே செய்கிற வழியாக தான் இப்படி இருக்குது.
இங்கே இங்கே வேறுங்க தோல் கலர் இப்படி வேற வேணும் சீனியர் அரைச்சுட்டா.
பார்த்தீங்களோ? அந்த கோதை புளிம்பா காட்டுங்க, கோதை புளிம்பா பார்த்தீங்களோ?
இந்தா இதான அந்த இதான அந்த தோல்.
இதுதான் அந்த தோல். இப்படி வரணும்.
இது வ
நாளைக்கு இன்னும் பஞ்சா வரும்.
ஆனால் இது வந்து பச்சை இல்லையா, இது வந்து ஓ பார்த்தீங்களா உங்களுக்கு காட்டிட்டேன் எல்லாமே அப்படி தான்.
பச்சை இது அப்படித்தான். ஆ
இப்போ வந்து இது ஆற வேணும். இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா. அதோட பிளேன் டீ மாற்றி வச்சுருக்கிறேன். சூப்பராக இருக்குது, வேறு லெவலா. அவருண்ட வீடியோ பிடிக்கிறதால அவருண்டைக்கு வந்து அப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி காட்டல அதானே. ஆனால் நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டீங்களா எப்படி இருந்த?
ஓ பின்ன நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன் முதல்ல, நல்ல டேஸ்டாக இருக்கும்.
ம் நல்லா சாஃப்டாக இருக்கா, சூப்பராக இருக்கும். நான் இப்போ சுட்ட உடனே மேலே அந்த தோல் கொஞ்சம் ரப்பாக இருக்கும். பிறகு வந்து
நாளை கையால் உரியும் அப்படியே தோல்.
ம் சூப்பராக இருக்கும். அதோட பிளேண்டியா பிளேண்டிக்கு வந்து நான் இனிப்பு போட இல்லை, நான் நோமலாக பார்த்து வச்சுருக்கிறேன். இதோட சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குமென்னு சொல்லி உண்மையில கண்டிப்பாக தீபாவளிக்கு தான் முன்னுரிமையாக எல்லாத்தையும் செய்து போட்டோன்னு இருக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் செய்து சாப்பிடணுன்றதுக்காக. சுவையோ சுவையா வேறு லெவல். அப்படியே பேக்கில் போவா கண்டோசு சாப்பிட்ட மாதிரி கிடக்கும், அப்படி டேஸ்ட்டாக இருக்கும்.
எங்களுக்கு அந்த கௌரி காப்பு சீனியர் வந்தால் அந்த கௌரி காப்பு ஞாபகம் தான் வரும். கோயில்கள்ல எல்லாம் தருவினோம். நான் அந்த
ஆனால் இப்படி வராது.
இப்படி வராது. வீட்டில் செய்து சாப்பிட்றது உண்மையாக அப்படி வரும். அது கணக்கு பேருக்குல்ல செய்கிற லட்ச எத்தனை ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் பேருக்கு சுடுறேன்னு சொன்னால் இப்படி வராதானே பதமா. ஓகே, மேலே நல்லா இருக்குது. நீங்களும் உறவுகளே செய்து சாப்பிட்டு கொள்ளுங்க. இந்த பதத்தையெல்லாம் உங்களுக்கு நல்ல வடிவாக விளங்குற மாதிரிக்கு சொல்லி காட்டியிருக்கிறேன். ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். ஆற வச்சுட்டு சாப்பிட தான் இன்னியில் என்ன டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.